தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கருணை கடலே கந்தா போற்றி. நம் ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முன்னே ஏற்றி வைக்கும் தீப ஒளி போல் உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். நீ என்னிடம் கேட்கும் ஒரு விஷயத்திற்கு நான் சிவப்பு மலர்களால் உனக்கு பதில் அளிப்பேன். வாழ்க்கையில் நடக்கும் பல நிகழ்வுகள் வினோதமாக இருக்கலாம். ஆனால் அவற்றை நீங்கள் பார்க்கும் பார்வையில நபருக்கு நபர் வித்தியாசம் உண்டாகும். ஒரு விஷயத்தை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் எனும் ஞானத்தை நான் உனக்கு தருகின்றேன். நீ ஒரு தவறான புரிதலுக்கு செல்லும் போது கூட நான் ஏதோ ஒரு வடிவத்தில் வந்து உனக்கு வழிகாட்டுகிறேன். உனக்கு புரிந்திருக்கும். நான் எப்போதும் உன்னோடு இருந்து உனக்கு வழிகாட்டி கொண்டு இருப்பது நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, தைரியமாக இரு. என்னை நம்பி நீ எடுத்த முடிவில் சிக்கல்கள் வந்துள்ளது என்று கூறுகிறாய். அடுத்த இரு நாட்களில் அந்த சிக்கல்கள் குறைவதை காண்பாய். அடுத்து வரும் வாரத்தில் அவை உனக்கு நன்மையாக மாறுவதை காண்பாய். பிள்ளைகள் பற்றி கவலை வேண்டாம். அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். நீ செய்த தருமத்தின் பலன் உனக்கு நன்மையே செய்யும். மற்றவர்கள் கேலிகளை கண்டு கவலை வேண்டாம். உன் கவலைகளை மனதிற்குள் பூட்டி வைத்து யாருக்கும் காண்பிக்காமல் வாழ்ந்து வருகிறாய். அந்த கவலையை தீர்த்து வைக்க உனக்காக நிச்சயம் வருவேன். உன் பிரார்த்தனையாலும் பொறுமையாலும் நீ எல்லாவற்றையுமே மாற்றலாம். அதற்கான சக்தி உனக்கு உள்ளது. நான் அதை உனக்கு கொடுத்திருக்கிறேன். நீ நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். என்னை மனதில் நினைத்துக்கொள். எல்லாமே உனக்கு சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். என்னை நீ உணருவாய். மனதில் குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதே. எப்பொழுதும் போல் உற்சாகமாக உன் கடமைகளை செய்து கொண்டு வா. எதையும் நிரூபிப்பதற்காக போராடாதே. மனதில் எதையாவது சிந்தித்து சிந்தித்து அழுத்தம் கொடுக்காதே. இயல்பாக இரு. நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ நினைத்தபடி வாழ்வில் வெற்றி கிடைக்கும். பொருளாதாரம் மேம்படும். அதிர்ஷ்டமான நாட்கள் வரக்கூடிய நேரம். நல்ல மாற்றங்களை நிச்சயம் காண்பாய். என் பிள்ளையே, உன் வீட்டில் ஒருவருக்கு ஆரோக்கியம் குறைவாக உள்ளது என்று நீ பிரார்த்தித்தாய் அல்லல்லா? அவரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் வரும். அவர் நலம் பெறுவார் என்று நீ முழுதாக நம்பு.